திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் உங்களை திருத்தந்தையின் குரலிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அமைதியின் பக்கம் நின்று வன்முறை நெருப்பை அணைப்போம் என்ற தலைப்பிலே பொது காலத்தினுடைய நான்காவது ஞாயிறு வழிபாடு ஜனவரி இறுதி ஞாயிறிலே 28ஆம் தேதி திருத்தந்தை அவர்கள் வழங்கியுள்ளார். இயேசுவின் அன்பின் செய்தியை செழிக்க செய்ய அமைதி கட்டாயம் தேவை என்றும் அமைதி இல்லாமல் அன்பு இருக்க முடியாது என்பதையும் தெளிவுபடுத்தினார். நமக்கு மிக அருகில் நடக்கும் போர்கள் அமைதியை பற்றி சிந்திப்பது கடினம், அமைதியை பற்றி யாரும் கவனம் செலுத்தவில்லை என்பதனை உணர்த்துகின்றது என்றும், ரோம் கத்தோலிக்க இயக்கம் அமைதியின் பக்கம் நின்று வெறுப்பு மற்றும் வன்முறையின் நெருப்பை அணைக்க முயற்சிக்கின்றது என்றும் கூறினார். ரோம் கத்தோலிக்க இயக்க சிறார் ஜனவரி 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வழங்கிய மூவேளை ஜப உரையை தொடர்ந்து ACR எனப்படும் ரோம் கத்தோலிக்க இயக்கத்தை சார்ந்த சிறார் இருவர் திருத்தந்தையின் அருகில் நின்று அவருக்கு தங்கள் இயக்கத்தார் எழுதிய கடிதத்தை வாசித்தளித்த போது இவ்வாறு கூறினார். அமைதியை வளர்த்தல், பொதுவான இல்லமாகிய இப்பூமியை காத்தல் போன்றவற்றை ரோம் கத்தோலிக்க இயக்கத்தின் முக்கியமான கொள்கையாக கொண்டுள்ளதாக எடுத்துரைத்த அச்சிறார் ஒரு சிறிய செடியை அமைதியின் சின்னமாக வடிவமைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டனர். போர் என்பது ஒரு உலர்ந்த வெற்று செடியை போன்றது என்றும், அமைதி என்பது பசுமையான தாவரம் போன்றது என்றும் எடுத்துரைத்த சிறார், உலக கடவுளின் பரிசு என்பதை அமைதியின் செடி நமக்கு நினைவூட்டுகிறது, அதனை நாம் அழிக்கக்கூடாது என்று எடுத்துரைத்தனர். இயேசுவின் அன்பின் செய்தியை செழிக்க செய்ய அமைதி கட்டாயம் தேவை என்றும், அமைதி இல்லாமல் அன்பு இருக்க முடியாது என்றும் கூறிய சிறார், திருத்தந்தையின் அமைதியான முயற்சிகளில் ரோம் கத்தோலிக்க இயக்கத்தார் உடனிருப்பதாகவும் வாக்களித்தார். நமது வீடு, நமது பூமி, நமது உலகம் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து நாம் வாழ்கின்ற இயற்கையை பாதுகாத்து பராமரிக்க வேண்டும் என்று கூறிய சிறார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்காகவும் அவரின் பணிக்காகவும் தொடர்ந்து ஜெபிப்பதாக எடுத்துரைத்து தங்கள் அன்பினை வெளிப்படுத்திய கடிதத்தை நிறைவு செய்தனர்.
போரை நிறுத்த விரும்பும் மக்களின் கூக்குரலுக்கு செவிசாய்த்து மக்களுக்கு பேரழிவையும் மனுக்குலத்திற்கு தோல்வியையும் தரும் போர் நிறுத்தப்பட வேண்டும். அழிக்கும் ஆயுதங்கள் மனித நேயம் மற்றும் மனித வளர்ச்சிக்கான கருவிகள் மாற வேண்டும் என்றும், அமைதி என்பது ஒரு பாதை என்பதை உணர்ந்து மனித குலத்திற்கு பேரழிவையும் தோல்வியையும் தரும் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஜனவரி 28 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு வளாகத்தில் கூடியிருந்த குழுமியிருந்தவர்களுக்கு மூவேளை ஜெப உரையை இறுதியில் இவ்வாறு கூறிய திருத்தந்தை, கடந்த 3 ஆண்டுகளாக மியான்மார் மக்களின் புன்னகைக்கு பதிலாக துன்பத்தினால் ஏற்படும் அழுகையும் ஆயுதங்களின் இரைச்சலும் அதிகரித்துள்ளன என்று எடுத்துரைத்தார். மியான்மார் மக்கள் நல்லிணக்கத்தின் இலக்கத்தை அடையவும் வகையில் உரையாடல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் புத்துணர்வை அணிந்து கொள்ளவும் தொடர்புடைய அனைவருக்கும் தான் வேண்டுகோள் விடுப்பதாகவும் மனிதாபிமான உதவிகள் ஒவ்வொருவரின் தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி எடுத்துரைத்தார் திருத்தந்தை. மத்திய கிழக்கு, பாலஸ்தீன, இஸ்ராயல், உக்ரைன் போன்ற நாடுகளில் நடக்கும் போரினை நினைவு கூர்ந்து திருத்தந்தை அவர்கள் போரினால் துன்புறும் மக்கள் மதிக்கப்படவும் அவர்களின் அமைதியான கூக்குரலுக்கு செவிசாய்க்கும் வலியுறுத்தினார். மேலும் வன்முறையால் மக்கள் மிகவும் சோர்வடைந்துள்ளனர் என்றும் போரை நிறுத்த விரும்பும் மக்களின் கூக்குரலுக்கு செவிசாய்த்து மக்களுக்கு பேரழிவை மனித குலத்திற்கு தோல்வியும் தரும் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கடந்த வாரம் ஹைட்டியில் கடத்தப்பட்ட அருட்சகோதரிகள் மற்றும் ஏனையோர் விடுவிக்கப்பட்டதை அறிந்து தான் மகிழ்ந்ததாக தெரிவித்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடத்தப்பட்ட எல்லா மக்களுக்கும் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் எல்லா விதமான வன்முறைகளும் முடிவு கட்டப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். நாட்டின் அமைதியான வளர்ச்சிக்கு தங்கள் பங்களிப்பை ஒவ்வொருவரும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திய திருத்தந்தை அவர்கள் அமைதி வளர்ச்சிக்கு பன்னாட்டு சமூகத்தின் புதுப்பிக்கப்பட ஆதரவு தேவைப்படுகிறது என்றும் கூறினார். பிறகு இஸ்தான்புல் தூய ஸ்திரேபிரிஸ் மரியா ஆலயத்தில் ஏற்பட்ட தாக்குதலில் இறந்தவர் மற்றும் காயமடைந்தவர்களுக்காக தனது ஆறுதலையும் ஆன்மீக நெருக்கத்தையும் வெளிப்படுத்தினார் திருத்தந்தை பிரான்சிஸ். உலக தொழுநோயாளர்கள் நாளான இன்று ஏழை மக்களுக்கு அமைதியாக பாதிக்கின்ற மற்றும் சமூகத்தால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட தொழுநோயாளர் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து ஜெபிப்பதற்காகவும் தொழுநோயாளர்களை வாழ்க்கை மற்றும் மீட்புக்காக பணியாற்றும் பணியாளர்கள் அனைவரையும் தான் வாழ்த்துவதாகவும் எடுத்து கூறினார். எனவே திருத்தந்தை மனுக்குல பேரழிவான போர் நிறுத்தப்பட வேண்டும், இதைத்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வலியுறுத்தினார். இதையேதான் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரும் நோனே குரா நோனே கோரா, நோ மோர் வார் என்று அடிக்கடி சொல்லி அந்த போரினுடைய துன்பக்களத்தையும் கஷ்டத்தையும் உணர்ந்தவராக அவர் அனுபவபூர்வமாக தன்னுடைய நிலைப்பாட்டிலே நிலைத்திருந்ததையும் நாம் மீண்டும் நினைவு கூறுவோம். அன்புக்குரியவர்களே, திருத்தந்தையினுடைய புதன் மறைக்கல்வியுரையாக ஜனவரி 31ஆம் தேதி புதன்கிழமை உறவை அழிக்கும் சினம் என்ற தலைப்பிலே அவர் உரையாற்றினார். ஜனவரி 31 புதன்கிழமை வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு உறவை அழிக்கும் சினம் குறித்து தனது கருத்துக்களை எடுத்துரைத்தார். ஜனவரி மாதத்தின் இறுதி வாரமும் இறுதி நாளுமாகிய 31 புதன்கிழமை வத்திக்கான் தூய ஆறாம் பவுல் அரங்கத்தில் பல்வேறு நாடுகளை சார்ந்த திருப்பயணிகள் திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரைக்காக கூடியிருந்தனர். கரவொலி எழுப்பி மிகுந்த மகிழ்வுடன் திருத்தந்தையை திருப்பயணிகள் வரவேற்க சிலுவை அடையாளத்துடன் புதன் மறைக்கல்வி உரையினை துவங்கினார் திருத்தந்தை பிரான்சிஸ். திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய 4ஆம் அதிகாரத்தில் 26, 27, 31, 32 வசனங்களை எடுத்து வாசி புதிய வாழ்வுக்கான விதிமுறைகள் என்ற தலைப்பின் கீழ் இறைவார்த்தையை பல்வேறு ஐரோப்பிய மொழிகளில் வாசிக்கப்பட்டன. அதை இப்போது நமக்காக தமிழிலே நான் வாசிக்கின்றேன். சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள். பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும். அலகைக்கு இடம் கொடாதீர்கள். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவர் ஒருவருக்காக நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். இறைவார்த்தை வாசிக்கப்பட்டதை தொடர்ந்து திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் என்னும் தொடர் புதன் மறைக்கல்வி உரையின் 6ஆம் பகுதியாக சினம் என்னும் தீய ஒழுக்கம் பற்றிய தனது கருத்துக்களை திருப்பயணிகளுக்கு எடுத்துரைத்தார். திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வி உரை கருத்துக்கள் இதோ. அன்பான சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம். நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் பற்றிய நமது தொடர் மறைக்கல்வி என்று நாம் சினம் என்னும் தீயொழுக்கம் பற்றி காணலாம். தீயொழுக்கங்களில் மிகவும் இருளானதாக கொடியதாக சினம் உள்ளது. சினம் உள்ள ஒருவரை அவரது வெளி தோற்றத்தின் வழியாக எளிதில் கண்டுகொள்ளலாம். அவரது உடல் அசைவுகள், கோப உணர்வு, பெருமூச்சு, கொடிய மற்றும் வெறுக்கத்தக்க கோபம் கொண்ட அவரது முகம் போன்றவற்றின் வழியாக இதனை நாம் எளிதாக அடையாளம் காண்கின்றோம். கோபம் என்பது இடைவெளியே இல்லாமல் தொடர்ந்து இருக்க வேண்டிய உணர்வு என்பதனை அதன் மிக தீவிரமான வெளிப்பாடு உணர்த்துகின்றது.
அநீதியால் உருவாக்கப்பட்ட சினம் குற்றம் செய்வதற்கு எதிராக அல்ல, மாறாக யார் முதலில் தென்படுகின்றார்களோ அவர்கள் மீதே முதலில் காட்டப்படுகின்றது. அலுவலகத்தில் தங்களது சினத்தை கட்டுப்படுத்தி அமைதியாகவும் இணைந்து செயல்படுவராகவும் தோற்றமளிக்கும் ஆண்கள் சிலர் வீட்டில் மனைவி மற்றும் குழந்தைகளிடத்தில் அந்த சினத்தை கட்டுப்படுத்த முடியாதவர்களாக மாறிவிடுகின்றனர். கோபம், சினம் என அழைக்கப்படும் இத்தகைய உணர்வானது பரவலான தீமையாகும். நமது தூக்கத்தை நீக்கி நமது எண்ணத்தில் நிலைத்து நின்று ஒரு வழியை தீர்வை கண்டுபிடிக்க முடியாமல் நம்மை வருத்துகின்றது. சினம் என்பது மனித வாழ்க்கைக்கு அழிக்கும் தீமை. மற்றவர்களின் பன்முகத்தன்மையை, குறிப்பாக அவர்களின் வாழ்வை தேர்வுகள் நம்மிடமிருந்து வேறுபடும் போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும் தன்மையை வெளிப்படுத்துகின்றது. மனிதரின் தவறான செயல்பாட்டை வெளிப்படுத்துவதோடு மட்டும் நின்றுவிடாது, அவனுடைய எல்லா செயல்களையும் சினம் என்னும் பெரிய கொப்பரைக்குள் வீசுகிறது. ஆண் பெண் என யாராக இருந்தாலும் அவர்கள் மேல் கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகின்றது. ஆனால் சினம் கொண்டவரின் குரல் ஒலி, அவரது வழக்கமான செயல்கள், சைகைகள், பகுத்தறிகின்ற மற்ற உணர்வுக்கென்று வழிகள் என எல்லாவற்றையும் வெறுக்க வைக்கின்றது. அத்தகைய உறவு சீரழிவை சினத்தினால் அடையும் போது தெளிவற்ற நிலைக்கு ஆளாகின்றோம். கோபம் என்பது காலப்போக்கில் குறைந்து விடுவதற்கு பதிலாக சில நேரங்களில் தூரமும் அமைதியும் தவறான புரிதல்களும் சினத்தின் தீவிரத்தை குறைப்பதற்கு பதிலாக அதிகமாக்குகின்றன. எனவேதான் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமடலில் கிறிஸ்துவர்கள் தங்களது பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு காணவும் சமரசம் செய்ய முயற்சிக்கவும் வலியுறுத்துகின்றார். இன்றும் நாம் வாசிக்க கேட்ட வாசகத்தில், பொழுது சாய்வதற்குள் உங்கள் சினம் தணியட்டும், எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 26 குறிப்பிடப்பட்டுகின்றது. இருவருக்குள் ஏற்படும் சினமானது பகலில் தோன்றினாலும் இரவுக்குள் அது தணித்து விட வேண்டும் என்று வலியுறுத்தினார். சினத்தினால் இருவர் பிரிந்திருக்கும் சூழலில் இருந்தாலும் இரவுக்குள் அதனை சரி செய்து விட வேண்டும். அலகையின் பிடிக்குள் தங்களது ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. தீயொழுக்கமானது இரவில் விழித்திருக்கும் நமது எண்ணங்களை மாற்றி நமது தவறுகளை சிந்திப்பதை விட்டுவிட்டு பிறரது தவறுகளை சிந்திக்க வைக்கும் சினத்தினால் ஆட்கொள்ளப்பட்ட நபர் எப்போதும் அடுத்தவர்தான் தனக்கு பிரச்சனை என்று கூறுகிறாரே தவிர தன்னையும் தவறுகளையும் தவற விட்டவைகளையும் பற்றி ஒருபோதும் நினைக்க மாட்டார்.
விண்ணக தந்தையை நோக்கிய ஜெபத்தில் இயேசு நம்மை மனித உறவுகளுக்காக ஜெபிக்க வைக்கின்றார். நமது வாழ்க்கை திட்டத்தில் நமக்கு தீமை செய்பவர்களை நாம் சமாளித்து மன்னித்து வாழ்கின்றோம். எப்போதும் எல்லாவரையும் சரியான அளவில் அன்பு செய்வதில்லை. ஒருவருக்கு உரிய அன்பை நாம் திருப்பி கொடுப்பதில்லை, பதிலன்பு செலுத்துவதில்லை. நாம் அனைவரும் பாவிகள், கணக்கு கொடுக்கப்பட வேண்டிய பாவிகள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நாம் அனைவரும் மன்னிக்கப்பட்டவர்களாக வாழ மன்னிக்கும் குணத்தை நம்மில் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றிணைந்து வாழ மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிக்கும் கலையை கடைபிடிக்கும் போது நாம் ஒன்றிணைந்து வாழ்கின்றோம். கருணை, பரந்த உள்ளம், சாந்தம், பொறுமை என்னும் பண்புகளில் நம்மில் வளர்க்கின்றோம். சினம் என்பது போர் மற்றும் வன்முறையின் தோற்றமாக கருதப்படுகின்றது. இலியாட் என்னும் ஆசிரியர் அக்கிலேசின் சினம் பற்றி தனது புத்தகத்தில் எடுத்துரைக்கையில் சினம் எல்லையற்ற துயரம் என்று விவரிக்கின்றார். கோபத்திலிருந்து எழும் அனைத்தும் தவறானவை அல்ல. மறுக்க முடியாத, மறுக்கக்கூடாத ஒரு சில பகுதிகள் வாழ்க்கையின் அனுபவங்களாக தமக்குள் இருப்பதை முன்னோர்கள் நன்கு அறிந்திருந்தனர். கோபத்தின் எழுச்சிக்கு நாம் பொறுப்பல்ல. ஆனால் கோபத்தை சரியான முறையில் வெளிப்படுத்துவது நல்லது. ஒருவன் அநீதியை எதிர்கொள்ளும் போது, பலவீனமான ஒருவனுக்கு அளிக்கப்படும் அடக்குமுறையை எதிர்கொள்ளும் போது உடலுக்குள் ஒரு நடுக்கம் ஏற்படவில்லை என்றால் அவர்கள் மனிதர்களும் இல்லை, உண்மையான கிறிஸ்துவர்களும் இல்லை. தூய சினம் என்று ஒன்று உள்ளது. அது கோபம் அல்ல, மாறாக உள்ளுக்குள் நடக்கும் ஒரு இயக்கம். இயேசு இதனை தனது வாழ்வில் பலமுறை சந்தித்தார். கை சூம்பியவரை ஓய்வு நாளில் குணப்படுத்தும் நிகழ்வில் இயேசு சினத்துடன் கூடியிருந்தவர்களை சுற்றிலும் திரும்பி பார்த்து அவர்களது பிடிவாத உள்ளத்தை கண்டு வருந்தி கை சூம்பியவரை நோக்கி கையை நீட்டும் என்றார். அவர் ஒருபோதும் தீமைக்கு தீமையுடன் பதிலளிக்கவில்லை எனது தனது ஆன்மாவினால் அதனை உணர்த்துகின்றார். கோவிலை தூய்மையாக்குதல் பகுதியில் கோவிலுக்குள் சென்று கோவிலுக்குள்ளேயே விற்பவர்கள் வாங்குபவர்கள் எல்லாவற்றையும் வெளியே துரத்தினார். நாணயம் மாற்றுவோரின் மேசைகளையும் புறா விற்போரின் இருக்கைகளையும் கவிழ்த்து போட்டார். என் இல்லம் இறை வேண்டலின் வீடு என அழைக்கப்படும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது என்றும் நீங்கள் அதை கள்வர் குகையாக்குகிறீர்கள் என்று அவர்களிடம் சொன்னார். இவை கோபத்தினால் அல்ல, மாறாக இறை தந்தையின் இல்லமாகிய கோவிலின் மேல் இருந்த பேரார்வத்தினாலேயே இதனை செய்தார்.
பேரார்வம், சினம் இரண்டையும் வேறுபடுத்தி பார்க்க நாம் அறிந்திருக்க வேண்டும். தூய ஆவியின் துணையுடன் நமது உணர்வுகளின் சரியான அளவை கண்டுபிடித்து வாழ்வது என்பது நமது கையில் உள்ளது. மற்றவர்களும் தீமையின் பக்கம் அல்ல, நன்மையின் பக்கம் நின்று நல்லவர்களாக மாற அவர்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. இவ்வாறு தனது கருத்துக்களை எடுத்துரைத்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உலகம் முழுவதிலும் வந்திருந்த திருப்பயணிகளை வாழ்த்தினார். பிப்ரவரி முதல் நாள் வியாழன் அன்று இத்தாலியில் சிறப்பிக்கப்பட்ட உள்ள போரினால் பாதிக்கப்பட்டவர்களின் தேசிய நாளை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அவர்கள் 2 உலகப் போர்களினால் பாதிக்கப்பட்ட மக்கள், மத்திய கிழக்கு பகுதி, இஸ்ராயல், பாலஸ்தீனம், உக்ரைன் பகுதி மக்களுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொண்டார். இன்னும் அதிகமாக ரத்தம் சிந்தி கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களின் துயரக்குரலானது நாடுகளின் தலைவர்களின் இதயத்தை தொட்டு அமைதியான திட்டங்களை செயல்படுத்த தூண்டட்டும் என்று கூறினார். இந்த நாள் குறித்த செய்திகளை வாசிக்கும் போது போர்க்களம் எத்தனை கொடுமையானது என்பதை உணர முடிகின்றது என்றும், வன்முறை அல்ல மென்மையை கொடுக்கும் அமைதிக்காக இறைவனிடம் வேண்டுவோம் என்றும் கூறினார். அன்புக்குரியவர்களே, இதோ கடந்த வாரத்தினுடைய திருவழிபாட்டின் நிகழ்வுகளாக நாம் பார்க்கின்ற போது 28ஆம் தேதி கடந்த ஞாயிறு பொது காலத்தினுடைய 4வது ஞாயிறு வழிபாட்டை கொண்டாடினோம். அதைத் தொடர்ந்து புதன்கிழமை புனித தொன்போஸ்கோ சலேசிய நிறுவனர் பல இடங்களிலே நம்முடைய உயர் மறை மாவட்டத்திலே பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 28 சலேசிய குருக்கள் நம்முடைய உயர் மறை மாவட்டத்திலே பங்கு பணி, பல தொழிற்பணி என்று பல பணிகளை செய்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும் அவர்களுடைய பணியையும் நாம் மதித்து அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மாதத்தினுடைய முதல் வெள்ளி அன்று ஆண்டவரை காணிக்கையாக கோவிலிலே அர்ப்பணித்த பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். மெழுகுவர்த்தி விழா என்றும் அது சிறப்பிக்கப்படுகின்ற வேளையிலே அத்தகைய ஒரு சிறப்பான ஒரு மெழுகுதிரி தேர்பவனியோடு நாம் அன்றைய திருப்பலியை நிறைவேற்றி சிறப்பான ஒரு நிகழ்வை 40 நாட்களுக்கு முன்பாக பிறந்த இயேசுனுடைய அந்த ஞானஸ்நான விழாவை வெளிப்படுத்துகின்ற வகையிலும் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டதனுடைய நினைவையும் சிமையோன் இறைவாக்கினரையும் அன்னா இறைவாக்கினரும் ஆலயத்திலே காத்து கொண்டு அவர்கள் இறைவாக்கு உரைத்ததையும் நாம் கேட்டு அன்றைய நாளுடைய சிறப்பை கொண்டாடியதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். சனிக்கிழமை நேற்றைய நாளிலே முதல் சனியிலே புனித பிளேஸ் 1000 மறைசாட்சியருமான விழாவை கொண்டாடினோம். இன்றைய நாளிலே நாம் பிப்ரவரி மாதம் முதல் ஞாயிறு 4ஆம் தேதி பொது காலத்தினுடைய 5வது ஞாயிறு வழிபாட்டை கொண்டாடி அதை சிறப்பித்தோம். அதைத் தொடர்ந்து நாளைய நாளிலே திங்கட்கிழமை புனித ஜான் பிரிட்டோ அவருடைய திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இதை பாதுகாவலராக கொண்டுள்ள மதுரை உயர்மறை மாவட்டம், சிவகங்கை போன்ற மறை மாவட்டங்கள் சிறப்பாக இந்த நாளை கொண்டாடி தங்களுடைய பாதுகாவலுடைய விழாவையும் கொண்டாடுகின்ற மகிழ்ச்சியை நாமும் அறிந்து அவர்களுக்காகவும் ஜெபித்து நாம் ஒப்பு கொடுப்போம். மேலும் இன்று ஜனவரி 31 புதன்கிழமை திரு அவையில் சிறப்பிக்கப்படும் தூய தொன்போஸ்கோ நாளை நினைவு கூர்ந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் திரு அவையிலும் உலகிலும் நமது பணியை சிறப்பாக செய்ய அதற்கான உழைப்பை நாம் ஒவ்வொருவரும் பெற தூய தொன்போஸ்கோ உதவுவாராக என்று கூறி அனைவருக்கும் தன் அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்கினார். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen.